எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான ஆழமான இறையியல் கருத்தை பத்தி பேச போறோம். கடவுளின் முழுமையான இறையாண்மை.
ஆமா.
இதுக்கு ஆதாரமா சில கிறிஸ்தவ இறையியல் குறிப்புகளும் வேதவசனங்களும் நம்ம கிட்ட இருக்கு. இத வச்சு இருப்பு, இன்மை, காலம், வெளி இது மேல எல்லாம் கடவுளுக்கு என்ன உறவு இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாங்கன்னு. என்ன சொல்றீங்க, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. இந்த ஆதாரங்களோட மைய புள்ளி என்னன்னா, அதாவது இருக்கிறதோ இல்லாததோ எல்லாமே முழுசா கடவுளோட சித்தத்தையும் உரிமையையும் சார்ந்துதான் இருக்கு.
ஓ,
இது வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம வேத வசனங்களை அடிப்படையா வச்ச இறையியல் வாதங்கள்னு நாம புரிஞ்சுக்கணும்.
சரி, அப்போ அந்த மைய கருத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். இருப்பவை இல்லாதவை எல்லாம் கடவுளுடையது. உபாகம மாதிரி வசனங்கள் சொல்ற மாதிரி வானம், பூமி எல்லாம் அவருக்கு சொந்தம்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது சும்மா ஒரு சொத்துரிமை மாதிரி விஷயமா, இல்ல இதை விட ஆழமானதா?
இல்ல இல்ல, இது வெறும் சொத்துரிமை இல்ல, அதை விட ரொம்ப ஆழமானது. முழுமையான சார்பு நிலைன்னு சொல்லலாம்.
முழுமையான சார்பு நிலையா?
ஆமா. அதாவது எதுவுமே தானா சுயமா நிக்கல, எல்லாமே அவரை சார்ந்துதான் இயங்குது. ஏசாயாவுல வர்ற வசனங்களை இந்த ஆதாரம் காட்டுது. அவர்தான் எல்லாவற்றையும் உருவாக்குனார், அவர் இல்லாம எதுவும் உருவாகலன்னு சொல்லுது. யோசிச்சு பாருங்க, இல்லாத ஒன்ன வெறும் சொல்லால வரவைக்கிற சக்தி. இதுதான் இங்க சொல்ற அதிகாரத்தோட ஒரு முக்கியமான அம்சம்.
ஆமா, இல்லாதது இருக்க செய்யறது கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கு. அப்போ இருக்கிற ஒண்ணு இல்லாம ஆக்கவும் அவரால முடியுமா? இந்த ஆதாரம் அதை பத்தியும் பேசுதா?
ஆமா ஆமா, சங்கீதம் மாதிரியான வசனங்களை இது மேற்கோள் காட்டுது. அவர் நினைச்சா இருக்கிறத இல்லாம போகச் செய்யலாம்னு சொல்லுது.
சரி சரி.
இது யாத்திராகமத்துல கடவுள் தன்னை இருக்கிறவராக இருக்கிறேன்னு சொல்றதோட பொருந்துது. அதாவது அவர் மட்டும்தான் தானா இருக்கிறவர், மத்த எல்லாமே அவரால உண்டாக்கப்பட்டு அவராலேயே நிலைநிறுத்தப்படுது. அவரை சார்ந்து இல்லாம எதுவுமே இல்ல.
இந்த முழுமையான சார்பு நிலைங்கிற கருத்து சில வசனங்கள்ல அவர் எல்லாவற்றிற்கும் எல்லாமுமானவர்னு சொல்றாங்களே, அதோட எப்படி பொருந்தது? எபேசியர்ல பிதாவை பத்தியும் கொலோசியர்ல குமாரனை பத்தியும் அப்படி சொல்றதா இந்த ஆதாரம் குறிப்பிடுது.
ஆமா, மிகச்சரியா கேட்டீங்க. அது கரெக்டா பொருந்துது. எல்லாவற்றுக்கும் எல்லாமுமானவர்னா அவரோட பார்வைக்கு வெளியில அவரோட அதிகாரத்துக்கு உட்படாம எதுவுமே இல்லைன்னு அர்த்தம்.
ஓ.
நெஹேமியா வசனத்தை இந்த ஆதாரம் காட்டுது பாருங்க. நீர் ஒருவரே கர்த்தர், நீர் வானங்களையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர், நீர் அவைகளையெல்லாம் காப்பாற்றுகிறீர்.
உண்டாக்குனது மட்டுமல்லாம காப்பாத்துறதும் அவர்தானா?
ஆமா, ஒவ்வொரு கணமும் நிலைநிறுத்துறதும் அவர்தான். இது வெறும் உடைமைங்கிறத தாண்டி ஒரு முழுமையான தொடர்ச்சியான சார்பு நிலைய காட்டுது.
சரி, இது புரியுது. எல்லாவற்றையும் அவரே படைச்சு அவரே நிலைநிறுத்துறார். ஆனா இந்த ஆதாரங்கள்ல சாத்தான் மாதிரி தீய சக்திகள் கூட கடவுளோட கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றது அது கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா.
நீதிமொழிகள்ல ஒரு வசனம் சொல்றதா குறிப்பிடுது. கர்த்தர் சகலத்தையும் தமக்கென்று நியமித்தார், துன்மார்க்கனையும் தீங்கான நாளுக்கென்று நியமித்தார்னு. இது எப்படி?
ஆமா, இது இறையியல்ல ஒரு முக்கியமான கேள்விதான்.
கடவுள் சர்வ வல்லவர்னா ஏன் தீமை இருக்கு?
அதேதான்.
இந்த ஆதாரங்கள் 1 கொரிந்தியர், வெளிப்படுத்தல் மாதிரியான வசனங்களை சுட்டிக்காட்டுது. அதாவது கடவுள் தன்னுடைய இறுதி நோக்கம் நிறைவேற வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சில விஷயங்களை அனுமதிக்கிறாருன்னு இது விளக்குது.
ஓ, அனுமதிக்கிறாரா?
ஆமா, சொல்லப்போனா சாத்தானோட இருப்பு கூட கடைசியில கிறிஸ்துவின் வெற்றியால முடிவுக்கு வர்ற ஒரு பெரிய திட்டத்தோட பகுதியா இருக்கலாம் அப்படிங்கறது தான் இந்த ஆதாரங்களோட பார்வை. எல்லாமே அவரோட கண்ட்ரோல்ல தான் நடக்குது.
அப்போ எதுவுமே கடவுளோட அனுமதி இல்லாம நடக்காதுன்னு சொல்றீங்களா? யோபு கதையில கூட சாத்தான் அனுமதி கேட்டுட்டு தானே யோப சோதிக்கிறான்.
ஆமா, அந்த உதாரணத்தையும் இந்த ஆதாரங்கள் காட்டுது.
இயேசு கூட சொன்னதா சொல்றாங்களே, ஒரு குருவி கூட கடவுளோட சித்தம் இல்லாம கீழே விழாதுன்னு. இது நடைமுறையில எப்படிங்க சாத்தியம்?
இங்கதான் கடவுளோட அந்த தொடர்ச்சியான பராமரிப்பு, அந்த அதிகாரம் பத்தின கருத்து வருது. ஏசாயாவுல ஒரு இடம் வருது பாருங்க, தேசங்கள் எல்லாம் ஒரு துளி மாதிரி, தீவுகள் தூசி மாதிரின்னு.
ம்.
அதோட அர்த்தம் என்னன்னா, படைப்புகளோட சக்தி, அதோட எல்லை, ஆயுட்காலம் எல்லாமே கடவுளால வரையறுக்கப்பட்டு நிலைநிறுத்தப்படுதுன்னு, தேவதூதர்களோட வல்லமை கூட அவரோட வார்த்தையை நிறைவேற்றதை சார்ந்துதான் இருக்குன்னு சங்கீதம் சொல்லுது.
ஓஹோ.
இன்னும் சொல்லப்போனா பேசுற திறமை, பார்வை மாதிரி சாதாரண திறமைகள் கூட அவர்கிட்ட இருந்து தான் வருதுன்னு யாத்ராகமம் சொல்லுது.
அப்போ இந்த பிரதான தூதன் இல்ல ராஜான்னு சொல்ற பெரிய பதவிகள் எல்லாம் கூட அவங்களா வந்ததில்ல, கடவுள் கொடுத்ததுன்னு சொல்ல வரீங்களா?
அதேதான். இந்த ஆதாரங்கள் அதத்தான் சொல்லுது. யூதாவுல மிகாவேல் பத்தியும் எசேக்கியேல்ல கேருபீன் பத்தியும் சொல்ற குறிப்புகள் எல்லாம் அந்த பதவியும் அதிகாரமும் கடவுளால நியமிக்கப்பட்டதுன்னு காட்டுறதா இந்த ஆதாரம் விளக்குது.
சரிதான்.
யோவான்ல கூட வருமே, பரலோகத்திலிருந்து கொடுக்கப்படாவிட்டால் அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான்னு. ஏசுவும் சொல்றாரு, என் பிதா எல்லாரிலும் பெரியவர், அவைகளை அவர் கையிலிருந்து பறித்துக்கொள்ள ஒருவனாலும் கூடாதுன்னு. இது எல்லாமே அந்த முழுமையான கட்டுப்பாட்டை தான் காட்டுது. அதிகாரங்கிறது தானா வர்றதில்ல, அது கடவுளால கொடுக்கப்படுறது. அதுதான் இங்க உள்ள நுணுக்கம்.
சரி, இது படைக்கப்பட்ட எல்லாத்து மேலேயும் இருக்கிற அவரோட அதிகாரத்தை பத்தி பேசுது. இப்போ இன்னும் கொஞ்சம் அடிப்படைக்கு போவோமே. காலம், வெளி, அதாவது டைம் அண்ட் ஸ்பேஸ், இதையெல்லாம் கூட கடவுள் தான் உருவாக்குனாரா? இந்த ஆதாரங்கள் என்ன சொல்லுது?
ஆமா, கொலோசியர் வசனத்தை மேற்கோள் காட்டி காணப்படுகிறவைகளும் காணப்படாதவைகளுமான சகலமும் அவர் மூலமாய் சிருஷ்டிக்கப்பட்டதுன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. இதுல காலம், வெளி எல்லாமே அடங்கும்.
ஓ, அப்போ அவரே அதை உருவாக்குனதால அவர் அதுக்கு அப்பாற்பட்டவர், அப்படித்தானே?
ஆமா, அவர் அதுக்கு அப்பாற்பட்டவர். ஆனா அதே சமயம் அவர் இந்த அமைப்புக்குள்ளேயும் செயல்படுறார்.
அது எப்படி?
காலம் வெளிக்கு வெளியேயும் இருந்து உள்ளேயும் செயல்படுறாரா?
இந்த ஆதாரங்கள் சொல்றபடி அவர் தன்னோட சிங்காசனத்தை இல்லனா வாசஸ்தலத்தை அவர் உருவாக்கின வானங்கள்ல, குறிப்பா தேவதூதர்கள் இருக்கிற இடத்துல அமைச்சிருக்காரு.
ஓகே.
அந்த இடத்திலிருந்து அவர் இந்த காலம் வெளி அமைப்புக்குள்ள தன்னோட சித்தத்தை செயல்படுத்துறாரு.
எப்படி செயல்படுத்துறாரு? அவரே நேரடியாவா இல்ல வேற வழிகள் இருக்கா?
ஒரு முக்கியமான வழி தேவதூதர்கள் மூலமான இந்த ஆதாரங்கள் சொல்லுது. பிலிப்பியர்ல சொல்ற மாதிரி இயேசுவோட நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலானது, அதுக்கு கீழ்ப்படிதல் உண்டு. 1 பேதுருவுல தேவதூதர்கள் அதிகாரங்கள் எல்லாமே கிறிஸ்துவுக்கு கீழ்ப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதத்திலையும் தேவதூதர்கள் அவரோட வார்த்தையின்படி செய்யறாங்கன்னு இருக்கு.
அப்போ தேவதூதர்கள் கடவுளோட சித்தத்தை காலம் வெளிக்குள்ள செயல்படுத்துற கருவிகள் மாதிரி.
ஆமா, அப்படி எடுத்துக்கலாம். அது இந்த ஆதாரங்களோட ஒரு பார்வை. அதே சமயம் இன்னொரு ஆழமான கருத்தும் இருக்கு. பிதாவும் குமாரனும் காலம் வெளிக்கு அப்பாற்பட்டவங்க, அவங்க தான் இந்த எல்லையில்லாத அமைப்பையே தாங்கி நிற்கிறாங்கன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
ஓ, எப்படி?
எபேசியர்ல பிதாவும் குமாரனும், கொலோசையர்ல குமாரனும் எல்லாவற்றிற்கும் எல்லாமுமாய் இருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? கொலோசையர்ல எல்லாம் குமாரன் மூலமாகவும் அவருக்காகவும் படைக்கப்பட்டதுன்னு சொல்லுது. அவங்க காலம் வெளிக்கு வெளியே இருந்தாலும் அதை நிலைநிறுத்துறது அவங்க தான்.
இந்த இடத்துல பிதா குமாரன் உறவு பத்தியும் இந்த ஆதாரங்கள் பேசுதுன்னு சொன்னீங்க. பிலிப்பியர்ல அவங்க இயல்புல சமமானவங்கன்னு சொல்லுது. ஆனா அதே பகுதியில குமாரன் தம்மத்தாமே வெறுமையாக்கி மனுஷனானார்னு வருது. இது பார்க்க கொஞ்சம் முரண்பாடா தெரியலையா?
ஆமா, இது திருத்துவ இறையியல்ல ஒரு முக்கியமான கொஞ்சம் நுட்பமான இடம். இந்த ஆதாரங்கள் இதை எப்படி விளக்குதுன்னா, பிதாவும் குமாரனும் தெய்வீக இயல்புல சமந்தான், சந்தேகமே இல்ல.
சரி.
ஆனா அந்த மீட்பு திட்டம் இருக்கே, அதுக்காக குமாரன் தானாகவே முன்வந்து காலம் வெளிக்குள்ள ஒரு மனுஷனா தன்னை வெளிப்படுத்தினார். 1 யோவான்ல இத பத்தி சொல்லுது. எல்லாம் குமாரனுக்கு கீழ்ப்படுத்தப்படும் போது குமாரன் தாமே பிதாவுக்கு கீழ்ப்படிந்திருப்பார்னு.
ஓ, அப்போ இது குமாரனோட தெய்வீகத்தன்மையை குறைக்காதா?
இல்ல, அப்படி அர்த்தம் இல்ல. இது அவர் மனுஷனா இருந்த காலத்துல ஏத்துக்கிட்டா ஒரு பாத்திரத்தோட வெளிப்பாடு. இது ஒரு தற்காலிக நிலைமை தான். அவரோட இயல்போட சமத்துவத்தை இது மாத்தாது.
சரி சரி, புரியுது.
பெரிய படத்துல பார்த்தா கடவுள் தன்னோட நோக்கங்களை நிறைவேற்ற காலம் வெளிக்குள்ள இப்படி வெவ்வேறு வழிகள்ல தன்னை வெளிப்படுத்துறாருன்னு இது காட்டுது.
சரி, இப்போ இவ்வளவு விஷயம் பேசியிருக்கோம். கடவுளோட இந்த முழுமையான அதிகாரம், படைப்பு, பராமரிப்பு, காலம் வெளியே கட்டுப்படுத்தணும்னு, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? எதுக்காக கடவுள் இதெல்லாம் செய்யறாருன்னு இந்த ஆதாரங்கள் ஏதாவது சொல்லுதா?
ரொம்ப தெளிவா சொல்லுது. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அவருடைய மகிமைக்காக.
மகிமா.
ஆமா, ஏசாயாவுல ஒரு வசனம் வருதே, என் மகிமைக்கென்று நான் சிருஷ்டித்து உருவாக்கினவனேன்னு கடவுளே சொல்ற மாதிரி. வெளிப்படுத்தலையிலையும் பரலோகவாசிகள் பாடுறதா வருது, கர்த்தாவே தேவரீர் மகிமையையும் கனத்தையும் வல்லமையையும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கு பாத்திரராயிருக்கிறீர், நீரே சகலத்தையும் சிருஷ்டித்தீர் அப்படின்னு.
ஓகே.
அப்போ அவரோட மகிமைய வெளிப்படுத்துறதா முக்கியமான நோக்கம்.
அவரோட மகிமைக்காகனா அப்போ எல்லாரும் அவரை வணங்கணும்னு அவர் கட்டாயப்படுத்துறாரா? சர்வ வல்லமை உள்ளவர் அப்படி செய்யலாமே.
இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான பாயிண்ட் வருது. அவர் அன்பையும் வழிபாட்டையும் விரும்புறாருங்கிறது உண்மைதான். ஆனா அத அவர் கட்டாயப்படுத்துறது இல்லைன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது.
கட்டாயப்படுத்துறது இல்லையா?
நாள் முழுக்க தன் கைகளை நீட்டினதா ஏசாயா சொன்னதை அவர் குறிப்பிடுறார். இது என்ன காட்டுதுன்னா, கடவுளுக்கு விருப்பம் இருந்தாலும் அவர் மனுஷங்களோட தெரிவை மதிக்கிறாரு, கட்டாயப்படுத்துறதில்ல.
இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ சர்வ வல்லமையுள்ள ஒருவர் கட்டாயப்படுத்தாம எப்படி அந்த அன்பையும் வழிபாட்டையும் ஊக்குவிக்கிறார்? அத பத்தி இந்த ஆதாரங்கள் ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. இங்கதான் ஒரு முக்கியமான இறையியல் பார்வை வருது. கடவுள் சும்மா கட்டளை இடல, மாறா அவரை அன்பு செய்யறதுக்கும் அவரை வழிபடுறதுக்கும் காரணங்களை வெளிப்படுத்துறாருன்னு இந்த ஆதாரங்கள் விளக்குது.
காரணங்களையா?
ஆமா, நாம ஏன் அவரை அன்பு செய்யணும்? ஏன்னா 1 யோவான் சொல்ற மாதிரி அவர் முதல்ல நம்மள நேசிச்சு நம்ம பாவங்களுக்காக தன்னோட குமாரனைய அனுப்பினார். இது அன்புக்கு ஒரு பெரிய காரணம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அப்போ வழிபாட்டுக்கான காரணம்?
வழிபாடு ஏன் செலுத்தணும்? ஏன்னா குமாரன் தன்னோட தியாக மரணத்தால படைப்பையே மீட்குகிட்டார். அதனால அவர் அதுக்கு தகுதியானவர். வெளிப்படுத்தல்ல வருதே, அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவர் வல்லமையையும் மகிமையும் பெற பாத்திரர்னு எல்லா சிருஷ்டிகளும் பாடுது. கொலோசியர்ல அவரோட சிலுவை ரத்தத்தால எல்லாவற்றையும் தமக்கு ஒப்புரவாக்கினார்னு சொல்லுது. இந்த மீட்பின் செயல்கள் தான் அவர் வழிபாட்டுக்கு முற்றிலும் தகுதியானவருங்கிறதுக்கான காரணங்கள்னு இந்த ஆதாரங்கள் முன்வைக்குது.
ஆஹா, இது திரும்பவும் நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருது. கடவுளோட முழுமையான உரிமைக்கு. 1 கொரிந்தியர்ல சொல்ற மாதிரி பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது.
ஆமா,
அவர் எல்லாவற்றையும் படைச்சவர், நிலைநிறுத்துறவர், மீட்கிறவர். அதனால அவர் அன்பிற்கும் வழிபாட்டிற்கும் உரிமை உள்ளவர். ஆனா அந்த காரணங்களை நமக்கு காட்டி நம்ம அழைக்கிறார், கட்டாயப்படுத்தல.
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் இந்த ஆதாரங்கள் நமக்கு காட்டுற முழுமையான சித்திரம். படைப்பு, பராமரிப்பு, கட்டுப்பாடு, மீட்பு, இது எல்லாமே கடவுளோட இறையாண்மையும் உரிமையும் காட்டுது. அதே சமயம் அவர் அன்பிற்கும் வழிபாட்டிற்கும் பாத்திரங்கிற காரணங்களையும் அவர் நமக்கு தர்றார். ஆனா நம்மள வற்புறுத்தல.
அப்போ இந்த கலந்துரையாடலை சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஆதாரங்கள் படி நாம பார்க்கற, பார்க்க முடியாத எல்லா இருப்புகள் மேலையும் கடவுளுக்கு முழுமையான இறையாண்மையும் உரிமையும் இருக்கு. எல்லாமே அவரோட நோக்கத்துக்காக ஒவ்வொரு கணமும் அவரால நிலைநிறுத்தப்படுது. எல்லாம் எப்பவும் அவரை முழுமையா சார்ந்திருக்கு. இதுதான் மையக்கருத்து. உண்மையிலேயே ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம்.
ஆமா, இறுதியா உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
சர்வ வல்லமையுள்ள கடவுள் தன்னை அன்பு செய்யவும் வழிபடவும் தன்னோட படைப்புகளை கட்டாயப்படுத்த முடியும். ஆனா அவர் அப்படி செய்யல. அதுக்கு பதிலா ஏன் அவர் அன்பு செய்யணும், ஏன் அவரை வழிபடணும்ன்ற காரணங்களை வெளிப்படுத்துறாருன்னு இந்த ஆதாரங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட ஒருவர் தன்னோட படைப்போட எந்த மாதிரியான உறவை விரும்புறார்? இந்த மாதிரி தானா முன்வந்து செய்யற அன்புக்கும் வழிபாட்டுக்கும் என்ன அர்த்தம் இருக்கு? இத பத்தி நீங்க தொடர்ந்து சிந்திக்கலாம்.